காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 7 பகுதி 38. பொது ஜன பெரும் சமுதாயம். பிரத்யேக குரு இல்லாவிடினும் பொதுவான குரு தேவை. ஜனங்களுக்கெல்லாம் தெய்வ சிந்தனை இருக்க வேண்டும். அதற்கான பூஜை, பாராயணம், பஜனை எல்லாமும் எல்லாரிடமும் விருத்தியாக வேண்டும். அதே சமயம் எல்லாருக்கும் பணிவு என்ற குணம் விருத்தியானால்தான் அகங்கார மமகாரங்களில் மாட்டிக்கொண்டு அழிந்து போகாமல் ஆத்மாவை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆதலால் எல்லாரும் குரு என்று ஸ்தானம் கொடுத்து ஒருவரிடம் பணிவோடு பக்தி பாராட்டவும் வேண்டும். இதன் பொருட்டாக அத்தனை ஜனங்களுக்கும் லட்சோப லட்சம் என்று சொன்னேன். கோடானு கோடி என்றே சொல்லியிருக்க வேண்டும். அத்தனை பேருக்கும் குரு பக்தி எப்படியாவது இருந்தே ஆக வேண்டும் என்று நினைக்கிறேன். அத்தனை பேரையும் பார்த்து பார்த்து பயிர் பண்ண அத்தனை குருமார்கள், அதிலும் எவரையும் கேள்வியோடையே பார்க்கிற குணம் ஜனங்களுக்கெல்லாம் விருத்தியாகிவிட்ட தற்காலத்தில் கிடைப்பார்களா? கஷ்டம்தான். குரு என்று சொல்லிக்கொள்ள தகுதி வாய்ந்தவர்கள் இருந்தால் கூட அவருடைய தகுதியை உணர்ந்து தங்களை சுருக்கி கொண்டு ஜனங்களும் போக வேண்டுமே. அப்படி இத்தனை கோடி பேருக்கும் வாய்க்குமா? குரு சிஷ்ய உறவு வாய்க்குமா என்றால் ரொம்பவும் சந்தேகம்தான். ஆனாலும் இன்றைய சமுதாயத்தில் ஜனங்களில் அத்தனை பேரில் ஒவ்வொருவரும் எவராவது ஒருவரை மகான், தெய்வ புருஷர் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அவநம்பிக்கை யுகம் என்றே இக்காலம் பேர் வாங்கிவிட்டாலும் மகான்கள் என்று நம்பப்படுகிறவர்களிடமும் அநேகம் அநேகம் கூட்டங்களாக அத்தனை ஜனங்களும் எவராவது ஒருவரிடம் போய்கொண்டுதான் இருக்கிறார்கள். பல பேர் பல மகான்களிடமும் போகிறார்கள். என்றாலும் ஒவ்வொருவருக்கும் குறிப்பாக அவர்களில் ஒருவரிடம்தான் ஜாஸ்தி ஈடுபாடு உண்டாகிறது. அந்த பெரியவர்கள் ஒவ்வொருவரும் தெய்வ சம்பந்தமாகவும் லோக வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தால் நல்லது என்பதை பற்றியும் உபதேசம் செய்கிறார்கள். ஜனங்கள் அவர்களிடம் போவது தங்களுடைய கஷ்டம் தீர வேண்டும், தாங்கள் ஆசைப்படுவது நடக்க வேண்டும் என்பதற்காகவே என்று முடிந்து விடாமல் அவர்களுடைய உபதேசப்படி கேட்டு அப்படி நடக்க வேண்டும் என்று நினைப்பதாகவும் ஆனால்தான் அந்த பக்தியும் ஈடுபாடும் நிஜமானவை, அர்த்தமுள்ளவை. அநேகமாக எல்லா ஜனங்களுமே இப்படி தாங்கள் ஆசிரயிக்கிற பெரியவரின் வழிகளை, கொள்கைகளை கொஞ்சம் கொஞ்சமாவது பின்பற்றாமல் இருக்க மாட்டார்கள். குறைந்தபட்சம் பின்பற்ற வேண்டும் என்ற முயற்சி, அந்த எண்ணமாவது உள்ளவர்களாகவே இருப்பார்கள். இந்த இடத்தில் அந்த மகான் குருவாகவும் அவரிடம் போகிற ஜனங்கள் சிஷ்யர்களாகவும் ஆகிவிடுகிறார்கள். ரொம்பவும் ஃபாலோயிங் உள்ள பெரியவர்கள் என்றால் ஃபாலோயர் என்று இருக்கிற அத்தனை பேர்களில் ஒவ்வொருவரோடும் அவர்கள் நேராக தொடர்பு கொண்டு கிரமப்படி உபதேசம் தர முடிவதில்லை. ஆனாலும் அவர்கள் தங்களுடைய உபதேசத்தை பொதுப்பட தருகிறார்களோ இல்லையோ, அதை தழுவியே தாங்கள் நடப்பது என்று அவருடைய பக்தர்கள் நினைத்தால் அப்போதுதான் அவர்கள் நிஜமாக ஃபாலோயர் ஆகிறார்கள். குரு நடத்தும் வழியில் செல்லும் சிஷ்யர்களாக ஒரு பெரியவர் கொடுக்கிற பொது உபதேசத்தை பிரத்யேகமாக தங்களில் ஒவ்வொருவருக்கும் அவர் உபதேசிக்காமல் பொதுப்படையாக உபதேசிப்பதையே பிரத்யேக உபதேசமாக கொண்டு பின்பற்றுகிற அப்போது அந்த மாதிரி ஜன சமுதாயத்தில் ஒவ்வொருவரும் ஒருவரிடம் போய் அவரை பின்பற்றுகிற போது எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்குமே ஒரு குரு கிடைத்து விடுகிறார். தனிப்பட மந்திர தீட்சை கொடுக்கும் குரு இல்லாவிட்டாலும் தெய்வ சிந்தனைக்கும் நல்வாழ்க்கைக்கும் வழி சொல்கிறவராக ஒரு குரு கிடைத்து விடுகிறார். நானே இருக்கிறேன், என் மாதிரி வேறே சுவாமிகளும் இருக்கிறார்கள். ஜெகத்குரு என்று டைட்டிலும் இருக்கிறது. அதற்காக ஜகத்தில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் தனிப்பட்ட உபதேசம் கொடுக்கிறோமா என்ன? கொடுக்க முடியத்தான் முடியுமா என்ன? ஜெகத்தில் உள்ள அவ்வளவு பேரையும் எங்களை சேர்ந்தவர்களாக கொண்டு எங்கள் மூல புருஷர் தெய்வ சம்பந்தமாகவும் வாழ்க்கை தர்மமாகவும் என்ன உபதேசித்தாரோ அதை நாங்களும் பொதுப்பட ஜெகத் பூராவுக்கும் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஜனங்களில் ரொம்பவும் பெரும்பாலான பேர் எங்களிடம் தனிப்பட உபதேசம் பெறாவிட்டாலும் எங்களையே குருவாக கொண்ட சிஷ்யலோகமாக இருக்கிறார்கள். இந்த மாதிரி மகான் என்று ஆச்சிரயித்து குரு என்று கொள்கிறவனை குறித்தே பாராயணம், பூஜை, பஜனை முதலான எதுவானாலும் அதன் முதலில் குருவந்தனம் பண்ண வேண்டும். பாராயண நூலை பண்ணியவர், பூஜா கல்பத்தை ஏற்படுத்தியவர், பஜனை சம்பிரதாயத்தை உண்டாக்கி தந்தவர் ஆகியவர்களையும் குருவாக நமஸ்கரிக்க வேண்டும். அவர்கள் இன்னார் என்று தெரியாத போதும் கூட எவராயிருந்தாலும் அவருக்கு நமஸ்காரம் என்று எந்தரோ மகானுபாவுலு மாதிரி எவரோ மகானுபாவுலுக்கும் பண்ண வேண்டும். மொத்தத்தில் விஷயம் என்னவென்றால், பிரத்யேகமாக குரு என்று ஒருவரிடம் உபதேசம் பெற்றுத்தான் பண்ண வேண்டும் என்று இல்லாத சின்ன உபாசனைகளும் இருக்கின்றன. பெருத்த ஜன சமுதாயத்தில் அவரவரும் சம்சார வாழ்க்கை விஷயமாகவே ஆலா பறந்து கொண்டிருக்கிற போக்கில் அத்தனை ஜனங்களும் மேற்கொள்ளக்கூடியதாக இந்த உபாசனைகள் இருக்கின்றன. குரு, பூஜை எடுத்து வைப்பவர் என்றெல்லாம் ஒருத்தருமே கிடைப்பதற்கில்லாத இடமாக லோகத்தில் எங்கெங்கே எல்லாமோ நம் ஜனங்கள் வேலைக்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கை கொடுப்பதாக சில உபாசனைகள், வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. இவற்றை விட்டால் இன்று லோகத்தில் உயர் நலனுக்கு வழியே இல்லை. ஆனபடியால் இவற்றிலேயே பெரும்பாலான ஜனங்கள் போனாலும் போகட்டும், அதில் தப்பில்லை, நல்லதே. ஆனாலும் அப்போதும் கூட நம்முடைய சனாதன தர்ம ஆலவிருட்சம் ஒரு பெரிய வேராக பாய்ச்சி இருக்கிற குரு பக்தியை விட்டுவிடாமல் பிரத்யேகமாக இல்லாவிட்டாலும் பொதுப்படையாக தனக்கு நல்ல வழிகாட்டுகிறவரை ஒவ்வொருவரும் தியானித்துவிட்டே உபாசனை செய்வது நல்லது என்று தோன்றியதால் சொன்னேன். அடக்கமும் தன்னம்பிக்கையும் லோகத்தில் தழைப்பதற்கு குரு உபாசனையே வழியாய் இருப்பதால் சொன்னேன்.